வணக்கம் நண்பர்களே. கரூர் பெருந்துயர சம்பவத்தில் CBI விசாரணை நடந்து கொண்டிருப்பது எல்லாத்துக்கும் தெரியும். CBI இறுதி கட்டத்தில் அந்த குற்றப்பத்திரிகை தயாரிக்கும் பணியில் இருப்பதால் சிலரை விசாரிக்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறார்கள். நாளை யாரை விசாரிக்கிறார்கள்? சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். 29 டிசம்பர் நாளை தவெகவினுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அந்த கரூர் மாவட்ட நிர்வாகி மதியழகன், அந்த குறிப்பாக அந்த வேனோட டிரைவர், பிரச்சார வேனோட டிரைவர், விஜயினுடைய பிரச்சார வேன் டிரைவர், இவங்கெல்லாம் ஆஜராக சொல்லி சம்மன் ஏற்கனவே அனுப்பப்பட்டது. இவங்கெல்லாம் போகிறாங்க. இதில் கூடுதல் தகவல், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தகவலாக இருக்கும். கூடுதல் தகவல் என்னென்னா, கரூர் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு நாளை அவர்களும் அங்கே ஆஜராகிறார்கள். எங்கே? டெல்லியில் CBI அலுவலகத்தில். இங்கே தான் சூடு பிடிக்குது. எப்படின்னா, காவல்துறை நிச்சயமாக ஆம் நாங்கள் தான் தவறு செய்தோம், காவல்துறை தான் தவறு, கரூர் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் தான் தவறு செய்தார்கள், விஜய் வந்து நல்லா தான் வந்தார், நாங்கள் தான் அவரை கூட்டத்துக்குள்ளே புகுந்து போய் கொல்ல சொன்னோம்னு சொல்ல மாட்டாங்க. நிச்சயமாக விஜய்க்கு எதிரான ஆதாரங்களை திரட்டி கொண்டு தான் கரூர் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் செல்வார்கள். நாங்கள் சொன்னதே கேட்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து இப்படி தான் இருந்தோம், அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்கம்பாங்க. இந்த இரண்டு தரப்பு உண்மைகளும் கூடுதல் பலத்தை சேர்க்கும் CBIக்கு. இதில் ரொம்ப விஜய் தரப்பில் இருக்க ஒரு பெரிய பலவீனம் என்ன அப்படின்னா, அந்த வேனுடைய ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ், அது CBI கையில் இருக்குது. இவங்க பொய் சொல்ல முடியாது. தவெக நிர்வாகிகள் வந்து பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. சிசிடிவி ஃபுட்டேஜ் பூரா அவங்க CBI கையில் இருக்குது. இதில் காவல்துறையினுடைய கூடுதல் வாக்குமூலங்களும் சேரும். அப்போ விஜய் தரப்புக்கு இது ஒரு பலவீனமாக தான் அமையுமே ஒழிய பலமாக அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த பலவீனத்தை என்னென்ன பலவீனங்கள் கரூர் பெருந்துயரம் அந்த சம்பவத்தில் உங்களுக்கு இவருக்கு விஜய்க்கு வந்து என்னென்ன பலவீனமான அம்சங்கள் இருக்கிறது, அடுத்து விஜய்க்கு சம்மன் அனுப்பணுமா, அப்படியே விஜய்க்கு சம்மன் அனுப்பினாலும் இந்த வழக்கை எப்படி முடிப்பது, இதெல்லாம் CBI கையில் வந்துச்சுன்னா விஜய்னால இனிமேல் இந்த கொள்கை எதிரி, வெங்காய எதிரி இதெல்லாம் அவர் வந்து சொல்ல முடியாது, சொல்ல மாட்டார். எனக்கு தெரிஞ்சு இப்போ மலேசியாலேருந்து இன்றைக்கி வந்துட்டார் இல்லைன்னு தெரியாது. வந்துட்டார்னா வாயை பற்றிட்டு பேசாமல் இருக்கிறத தவிர இருக்கிற வழி இல்லை. பொதுவாக பாஜகவை பற்றி பேசக்கூடாது. அவர் என்ன செய்ய போகிறார்? டெல்லி CBI அலுவலகத்தில் அந்த விசாரணை நடந்து முடிந்த பிறகு இந்த அரசியல் போக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.